ஒரு ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு கதை பட் இதுல உள்ள அர்த்தம் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு அர்த்தம் தட் இஸ் எஜுகேஷன் எஜுகேஷன் எதுவுமே இல்லை ஆக்சுவலா பேசிக்கா அதுவும் மலைவாழ் மக்களுக்கு சுத்தமாக அது தடைப்பட்டு போயிருக்கு கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம் கொடுத்துருக்கனால அவங்க நிறைய இப்போ முன்னேறி முறையும் வந்து நிற்கிறாங்க அவங்க இன்னும் முன்னேறி வந்துட்டு அவங்க ஒரு தலைமுறை மேலே வந்துச்சுன்னா அடுத்த தலைமுறை அதுக்கப்புறம் வந்துடும் ஸோ ஐம் ரியலி ஹாப்பி அபவுட் தேங்க்யூ வெரி மச் ஃபார் கம்மிங் எவ்ரி ஒன் இது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தி இஸ் மை ஃபஸ்ட் டைம் ஆக்சுவலி ஸோ தேங்க்யூ வெரி வெரி மச் ஃபார் எவ்ரி திங் நீங்கள் வணக்கம் நான் வந்து நரிவி சினிமா ப்ரொடியூசர்ஸ் பேசுகிறேன் எங்களுக்கு இது முதல் படம் அது நல்ல ஒரு கதை அம்சம் எல்லா குழந்தைகள்லாம் படிக்கணும் மலைவாழ் மக்கள் அனைவரும் படிக்கணுன்ற ஒரு நல்ல தேரியை எடுத்து இந்த கதையை நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம் உங்களுடைய ஆதரவு மூல ஆதரவும் எங்களுக்கு வேணும் நன்றி வணக்கம் மிஸ்டர் அஸ்வத் மியூசிக் டைரக்டர் யாருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் அஸ்வத் நான் இந்த படத்தோடய மியூசிக் டேரக்டர் இதுக்கு முன்னாடி நான் எஃப்ஐஆர்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன் இன்ஸ்பெக்டர் ரிஷின்னு ஒரு சீரிஸ் பண்ண அமேசானில் இந்த படம் வந்து எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது வந்து சுபாரக் டைரக்டர் அவர்கள் இந்த படத்தோட வாய்ப்பு கொடுத்தது ப்ரொடியூசர் அழகு பாண்டியன் அவர்கள் படம் சொல்லும்பொழுதே வந்து நிறைய புதுமுகங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கன்னு சொன்னாரு ஸோ பாடினவங்க நிறைய பேர் புதுமுகங்கள் வாசிச்சவங்க நிறைய பேர் புதுமுகங்கள் எழுதினவங்க லிரிக் எழுதுனவங்க சங்கவீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுமுகம் ஸோ இந்த படத்தில் நிறைய டெபியூட்டன்ட் ஆர்டிஸ்ட் இருக்காங்க மியூசிக் அண்ட் டெக்னீஷியன் சைடில் ஸோ இந்த படமும் மியூசிக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ மதன் ப்ரோ பேசுகிறேன் நான் லாஸ்டர் பேசுகிறேன் அரசியல் எங்களுடைய முதல் படிக்கு ஆதரவு தர வந்திருக்கக்கூடிய எல்லாரோ பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் என்னுடைய பேர் மதனேஸ் ராஜா இயற்கையில் நல்லவனாக இருந்தாலும் இந்த படத்தில் நான் வில்லனாக பண்ணியிருக்கேன் ஸோ இந்த முதல் அடியை நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் கல்வி அப்படிங்கிறது கிடைக்காம நமக்கு அருகிலே மிக ஒரு நாலு மணி நேரம் பயணத்திலே இருக்கக்கூடிய மக்கள் இந்த மாதிரி கல்வி ஒரு விஷயத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிற விஷயத்த நேரடியாக அங்கே போய் இதை ஒரு படமாக எடுத்து உங்களுக்கு நாங்கள் சமைப்ப சமர்ப்பிச்சிருக்கோம் ஸோ அதை நீங்கள் எல்லோரும் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் தேங்க்யூ தேங்க்ஸ் டு ப்ரொடியூசர் அண்ட் டேரெக்டர் தேங்க்யூ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பாட்டினி குமார் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மூவிஸில் பார்த்துட்டிங்கன்னு நினைக்கிறேன் இது வந்து இந்த இயரில் எனக்கு ஃபோர்த் மூவி ரிலீஸ் ஆகுது ஸோ கேக்குதா கேக்குதா இப்போ கேக்குதா ஓகே ஸோ இந்த படத்தில் கண்டிப்பாக ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்கோம் கண்டிப்பாக உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை தேட்டரில் வந்து மக்களை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க ஆதரவு கொடுக்க தேங்க்யூ வந்ததற்கும் அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் சாரி எனக்கு தமிழ் அவ்வளோ தெரியாது ஆனால் நான் ட்ரை பண்றேன் இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லணும்னா இட் வாஸ் குட் அண்ட் பட் நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு நம்மளோட லொகேஷன் அண்ட் ஆல் தட் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு அண்ட் நம்ம குரூ எல்லாரும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ ஃபார் ப்ளீஸ் எல்லாரும் படம் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஹாய் பண்ணுங்க வருணா அண்ட் இது நான் டெபியூவாக தான் பண்ணியிருக்கேன் அண்ட் நல்ல டீம் அமைஞ்சுது எனக்கு அண்ட் ஐ எம் வெரி ஹாப்பி டு ஒர்க் வித் ஆல் ஆஃப் தெம் அண்ட் தயவுசெய்து போய் பாருங்கள் ஏன்னா இது ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது படத்தில் அண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஸோ தேங்க்யூ இங்க இருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்கும் வந்து வணக்கம் நருவி ஒரு ஜாலியான ஒரு படமாக உங்களுக்கு இருக்கும் ஸோ அண்ட் கிருவியா பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஹீரோலேருந்து ஆரம்பிக்கிறேன் ஈரோப்பில் இருக்க ஒரு பாஸ்தா ஹீரோட்டில் இருக்க ஒருத்தர் தான் கிடைக்கணும் அப்படின்னா மாதிரி இந்த படம் சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் கிடச்சிச்சுன்னா அது வந்து ஹீரோ சார் தான் ஸோ எந்த அளவுக்கு இவர் சினிமாவோட பிரியம் அப்படின்னா நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவார் ப்ரோ கடைசியான படம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சாரோட ஒரு படம் ஒன்று பார்த்தேன் ஒரு போலீஸார் அழைச்சிருப்பாரு ஓ கோட்டா இல்லை இல்லை ப்ரோ துப்பாக்கி பாக்கியா சூப்பர் தியேட்டர் என்ன படம் பார்த்தீங்க சந்திரமுகி அந்த அளவுக்கு சினிமாவில் சினிமா மட்டும் இல்லாமல் ஒரு சோஷியல் மீடியாவில் எல்லாத்துலேயும் ஒரு அவேவாக இருந்து ஒரு அப்பாவுக்கு நல்ல பிள்ளையாக ஒரு பொறுப்பான ஒரு பிள்ளையாக இருக்க ஒருத்தர் தான் வந்து ஹரீஷ் ப்ரோ ஸோ தாண்டி டாக்டராக இல்லாமல் இப்போ ஒரு ஆக்டராக ஒரு நம்ம பார்க்க போகிறோம் ஸோ ஃபஸ்ட்டு பெஸ்ட் விஷஸ் ப்ரோ உங்களுக்கு அண்டு கூட நடித்த எல்லாருமே நாங்கள் எல்லாருமே ஒரு ஜாலியான கொலீக்ஸ் நாங்கள்லாம் வந்து ஒரு காசே இல்லாமல் பட்ஜெட்டே இல்லாமல் எல்லோரையும் ஒரு ட்ரிப்பு போனால் எப்படி கூப்பிட்டு போவாங்க அந்த மாதிரி போனது தான் நாங்கள் எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஃபன் பண்ணிக்கிட்டு இங்கே இருக்கிற ஒரு கேரக்டர் மிஸ்ஸிங் பிரதீப்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாப்புல அவர் ஒருத்தர் மிஸ்ஸிங் ஸோ அவர் மட்டும் இல்லாமல் கேஸ்ட் எல்லாருக்கும் ஒரு ஆல் தி பெஸ்ட் அண்டு டைரக்டர் சுபாரக் அவருக்கும் ஒரு ஆல் தி பெஸ்ட் அது இல்லாமல் வந்து செகண்ட் டேரக்டாக இருக்க எங்களுடைய ஜெய் அப்புறம் வந்து நாகராஜ் நாகராஜ் ஸோ டீம் எங்களுடைய விஷுவல் டீம் இல்லாமல் நாங்கள் ஃப்ரேமில் இருப்போம் ஃப்ரேமுக்கு பின்னாடி அட்டக்கடி ஒரு பக்கம் வந்து எரும் மட்டைக்கடி எல்லாத்தையும் வாங்கிட்டு எங்களை ரொம்ப கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டது எங்களோட டீம் ஸோ ஒரு டீமோட ப்ராஜெக்ட் தான் இந்த ப்ராஜெக்ட் ஸோ இது வெற்றி ஆடுச்சுன்னா எல்லா டீமுக்குமே ஒரு பெரிய சக்ஸஸ் தான் ஸோ ப்ளீஸ் நீங்கள் எல்லாம் இந்த படத்தை பார்த்து ஒரு வெற்றி படமாக ஆக்கணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஒன் செகண்ட் தேங்க் யூ தேங்க்யூ யூ தேங்க் யூ தேங்க்யூ கொடுத்தாங்க கொடுத்தாங்க தேடிக்கிட்டே இருந்தோம் உங்களை தான் கொடுத்தாங்க கொடுத்தாங்க புடிசர் சார் புடிசர்

இது வந்து இன்டீரியர் வில்லேஜில் வரைக்கும் தான் இருக்குது எட்டாவது வரைக்கும் இன்டீரியர் வில்லேஜ்ல வரல அடுத்த கேள்வி யாராவது கேட்க இருக்கீங்களா நறுமணம் நறுமணம் மிக்க நருவின்றது நறுமணம் தான் குழந்தைகள் நறுமணமாக இருக்கணும்ன்றதுனால இது அதை குழந்தைகளை நறுமணமா நம்ம பார்க்கறோம் அதை வச்சுதான் வந்துட்டேன் பேம சூப்பா சொன்ன ஜோக்ஸ பாட் ஒரு நல்ல கதையில் பாட்டா இருக்கிறது எப்பயுமே பிடிக்கும் ஸோ அதில் வந்து எல்லாருமே இதுல ஹீரோஸ் தான் இவங்க ஹீரோ அவங்க ஹீரோ இவங்க ஹீரோயின் இல்லாமல் எல்லாருமே கேரக்டராக ஒரு லைஃப் போகும்ன்றக்காக இதில் நம்மளும் ஒரு பாட்டா இருக்கலாம்னு சொல்லி விஷ் தான் நான் இதில் ஒரு பாட்டா இருக்கேன் அப்பூக்கு வந்து முப்பது முப்பத்தி ஒன்று ஆகும் தொடர்ந்து சீக்கிரம் உங்களுடைய எல்லாரோட ஆசீர்வாதத்தோட சீக்கிரமாக ஆயிடுவேன் அப்படி இல்லை நானும் அவங்க கூட இருந்து இங்கே இருக்கிறதுனால ரொம்ப உரிமையாக ஆசையாக சோ ஸோ இருந்து இங்கே இருக்கிறதே நான் ஒரு பெரிய ஒரு ட்ராவலாக நான் பாக்குறேன் இதுலருந்து ஹீரோவா கடவுளுடைய பிளஸ்ஸிங்கில் சீக்கிரமாக ஆயிடுவேன் காட்டுக்குள்ளார ஒரு ஒரு கடவுள் இருக்கிறதாக அந்த மக்கள் நம்புறாங்க

அது அது அதுதான் இதில் இருக்கிறதே குழந்தைகள் படித்து வரணும் மேலுக்கு வரணும் மலைவாழ் மக்கள் மேலுக்கு படித்தா மேலுக்கு மேலுக்கு வருவாங்க அந்த ஒரு தேதி தான் நாங்கள் இதை வச்சு கதை எடுத்துருக்குறோம் அவங்க இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த குழந்தையை வரையும் கொன்னதனால அந்த குழந்தை வந்து அந்த ஊருக்கு நான் இவங்களால இதாக இருக்கிறோன்னு பழி வாங்கி இருக்குது அவ்வளோதான் ஆவியா வந்து பழி வாங்கி அந்த குழந்தை வந்து ஆவியா வந்து இவங்க இந்த உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லுது ஒரு ஒரு பாஸ்ட் பாஸ்ட் சொல்லுது அவுட் ஆஃப் ஸ்டேஷன் இல்லை அதனால வர்றது ஆ அவரு சூப்பரான கரெக்டர் வில்லன் கொடுத்திருக்காரு. இத இன்டர்வியூ பண்ணார எல்லாமே ட்ரை. எப்படி அந்த கரெக்டர் போக்கு மனசு ஜி.பி.ஏ வில் peri pettathu. எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you. நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். தான்.

அவங்க வந்து என்னோட மாமா பொண்ணு சின்ன வயசுலேருந்தே என் மேலே ஆசைப்பட்டு இருக்கிறாங்க அது வந்து அவங்க வளர்ந்த அவங்க வளர்ந்தா கூட மறக்கலை அந்த ஞாபகங்கள் அப்படியே இருக்குது அதனால அது ஒரு அருமையான ஒரு அவங்களோட ட்ரீம்ல வந்ததுனால அவங்க தேடுறாங்க அவங்களே தேடி வர்றாங்க

இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் அவ்வளோதான் சார் தேங்க்யூ அடுத்த கேள்வி யாருக்காவது இருக்காடி வந்து நிறைய ஹீரோயினாக என்ன பண்ணுவேன் எல்லா படத்திலும் ஹீரோ ஹீரோயினாக இந்த படத்தில் சார் இதுல காமெடியன்னு யாரும் கிடையாது எல்லாருமே எல்லாருமே அவங்கவுங்க ஹீரோ ஹீரோயின் தான் சார் இந்த படத்தில் இவங்க தான் ஹீரோ இவங்க தான் ஹீரோயின் அப்படின்லாம் இல்லை சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்கோம் அதை தாண்டி எல்லாருமே அதை சுற்றி ஒரு கதாபாத்திரமா நடிச்சிருக்கோம் அவ்வளோதான் சார்

உங்க மூணு ஹீரோ ஓட்டுங்க தப்பு அக்கெல்லாம் கிடையாதா பத்ரி